கோவையைச் சேர்ந்த திருமணமான பெண் ஏழு கிலோ எடையுள்ள இரும்பு சுத்தியலால் இரண்டு மணி நேரத்தில் மூவாயிரம் முறை பெரிய டயரில் அடித்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தியுள்ளார். கோவை ஒண்டிப்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த திருமணமான பெண் துர்காம்பிகை. உடற்பயிற்சி செய்வதில் இவரது ஆர்வத்தை கண்ட கணவர் சபரீஷ் துர்காம்பிகையை சிகும்பு பெடரேஷனை நடத்தி வரும் பாலன் என்பவருடன் இணைந்து பயிற்சி அளித்துள்ளார். வீட்டையும் தனது பெண் குழந்தைகளையும் பராமரித்துக் கொண்டே கடுமையான பயிற்சிகள் மேற்கொண்ட துர்காம்பிகை உடற்பயிற்சி செய்வது குறித்து பெண்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நூதன உலக சாதனை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அதன்படி ஏழு கிலோ எடையுள்ள இரும்பு சுத்தியலால் பெரிய டயரை மூவாயிரம் முறை தொடர்ந்து அடித்து உலக சாதனை படைத்தார். இரண்டு மணி நேரத்தில் ஏழு கிலோ இரும்பு சுத்தியலை கொண்டு இவர் செய்த இந்த சாதனை சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. ஏழு கிலோ எடை கொண்ட இரும்பு சுத்தியலை லாவகமாக பிடித்து இரும்பு பெண்மணி துர்காம்பிகை இரண்டு மணி நேரம் தொடர்ந்து இரும்பு அடித்ததை அங்கு கூடியிருந்த பெண்கள் மட்டுமின்றி ஆண்களும் கண்டு வியத்தனர். இது குறித்து அவர் கூறுகையில், உடற்பயிற்சி என்பது ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் தற்போது அவசியம் என்பதை வலியுறுத்தும் விதமாக தாம் இந்த சாதனையை செய்ய முன் வந்ததாகவும், எனது இந்த முயற்சிக்கு எனது கணவர் சபரீஷ் மற்றும் பயிற்சியாளர் பாலன் ஆகியோர் அளித்த ஊக்கமே தமது இந்த சாதனைக்கு காரணம் என பெருமிதம் தெரிவித்தார். ஏழு கிலோ எடையுள்ள சுத்தியலை தூக்குவதே கடினம் என்ற நிலையில் அதனை கொண்டு மூவாயிரம் முறை தொடர்ந்து டயர் மேல் அடித்து ஒரு பெண் செய்த சாதனையை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
வணக்கம், என் பேர் துர்காம்பிகை ஞானதேசிகன். நான் வந்து ஹோம் மேக்கர். எனக்கு ஆஹ், எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க. அவங்க பேர் ஸ்பூர்த்திகா. நான் வந்து ஆஹ், ச ஆஹ், சோழன் வேர்ல்டு ரெக்கார்டில் வந்து பண்ணணும்னு என்னோட ஆசை. அதுக்கு மாஸ்டர் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பேரை வந்து இன்ஸ்பயர் பண்ணி அவங்கள ரெக்கார்ட் பண்ண வச்சது வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆனனால நான் இதை பண்ணணும்னு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் எடுத்து ஒ- அதுக்கு தன்னம்பிக்கையும் அதுக்கு தைரியமும் சார் எனக்கு கொடுத்தாரு. ஸோ அதுதான் இந்த இடத்துல என்னை நிற்க வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சோழன் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஃபவுண்டர் இதை பண் இதை ப ப- கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் இதுக்கு சப்போர்ட் பண்ண என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மெயினாக எங்கள் சாருக்கு வந்து நான் பாலன் சாருக்கு நான் வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து செவன் கேஜி உள்ள ஹேமரை மூவா மூவாயிரம் தடவை டூ ஹவர்ஸில் நான் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து சோழன் வேர்ல்ட் ரெக்கார்டு ஃபவுண்டன் ஃபவுண்டனுக்கு நான் நன்றி தெரிவிச்சேன்.
இந்த ஹேமர் சூஸ் பண்ணதுக்கு எந்த ஏஜ்க்கு சூஸ் இது எதுக்கு சூஸ் பண்ணீங்க?
ம்.
அந்த இன்டென்ஷன் எதுக்காக?
அது என்னோட இன்டென்ஷன் வந்து நான் லேடிஸ்க்கு வந்து ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் அப்படின்றது. ஆ, ஆம்பளைங்களால பண்ண முடியாத கேர்ள்ஸாலையும் பண்ண முடியும், விமன்ஸாலையும் பண்ண முடியும், ஹோம் மேக்கர்ஸாலையும் முடியும் அப்படின்றத வந்து நிரூபிக்கணுன்றதுக்காகத்தான் இதை பண்ணியிருக்கேன்.
எல்லாரும் ஃபிட்னஸ் ட்ரைனிங்குள்ளே வரணும்,
எல்லாரும் ஃபிட்னஸ் ட்ரைனிங்க்கு இதில் வரணும். எல்லாருமே வீட்லயே இருக்க உடம்ப ஆரம்பி ஆரோக்கியமாக வச்சுக்கணும்.
உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும்.
அதுக்காக இதை நான் வந்திருக்கேன்.
அவங்களோட ட்ரைனிங் எப்படி கொடுத்தாங்க? ஹேமர்ன்றது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதை எப்படி ட்ரைனிங்?
ஆமாம், இந்த ஹேமர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு எடுக்கிறப்ப என்னால் இதை தூக்கவே முடியலை. ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி தான் நான் எடுத்தேன். அதுக்கப்புறமேட்டு இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் கூட எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் சார் வந்து உங்களால முடியும், நீங்க பண்ணுங்க அப்படின்னு என்னை ஊக்குவிச்சாரு. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் கிளாஸ் நான் வரப்ப தௌசண்ட் பண்ணுங்க மேடம் அப்படின்னாங்க. நான் தௌசண்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமேட்டு அது டைம்குள்ள கொண்டு வர வச்சாரு. அதுக்கப்புறமேட்டு ஆஹ், அதுக்கான ஃபிட்னஸ் ட்ரைனிங் பண்ணாங்க.
அதுக்கான ஃபிட்னஸ்
ட்ரெயின் பண்ணிட்டே இருந்தாரு. அதுக்கான வெயிட் லிஃப்டிங் ட்ரைனிங்லாம் பண்ண வச்சாரு. நிறையா
கண்டிஷனிங் ஒர்க் அவுட்.
கண்டிஷன்ல ஒர்க் அவுட்ஸ்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு என்னை டூ தௌசண்ட் பண்ண வச்சாரு. டூ தௌசண்ட் பத்தாதுங்க மேடம், நீங்க மூவாயிரம் பண்ணுங்க, உங்களால முடியும், சாதிக்க முடியும் அப்படின்னு சார் சொன்னாரு. ஸோ.